அன்பர்கள் <laughs> அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கு வருடத்தின் நிறைவான மாதம் மாதங்கள்ல வந்து எதுவுமே நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்குல ஏதாவது செஞ்சிட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான படங்களை துல்லியமாக வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மானம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நேரத்துல அடைஞ்சு ஜம்முனு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு யார யாருக்கெல்லாம் பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் வக்ரமாக அமர்ந்து அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து புஷனி தான் ஆனால் மாத கிரகம் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூழ்நிலை

நிறைய புலம்பல்ல இருந்த விருச்சகம் நிறைய கஷ்டப்பட்டோமா உறவுகள்ல எங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த இடங்கள்ல தொழிலாம் விருச்சகத்துக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்களை அள்ளித்தரக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு உதவிக்கரம் கிடைக்கும் ஹெல்ப்பே இல்லாதவங்களுக்கு கூட ஓடி வந்து உங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய அற்புதமான பலன்கள் நல்ல தன வருவாய் நல்ல வந்து ஒரு சம்பள ஹைக்கோட வந்து பயணிக்கிறது எதிர்பாராத மாற்றங்கள் திருப்பங்கள் தொழில வந்து கிடைக்கிறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைப்பது கத்தல் கேது இருந்துச்சுன்னா எது கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நாலு விதத்துல வந்து வருமானம் வரும் அதெல்லாம் அப்படி அப்படியே எடுத்துக்கணும் ஒரு பெருசா லம்பா எல்லாம் கிடைக்கலன்னு இந்த காலகட்டம் நினைக்க கூடாது ஒரு லோன்ல ஒரு வந்து இன்ஸ்டால்மெண்ட்லாம் இடம் வாங்கி போடுறது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கி போடுறது அதை வாங்கி ஒரு நமக்கு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்து வைப்பதெல்லாம் ஒரு சேர்க்கை ஏற்படும் அந்த மாதிரிலாம் வாங்கிடுங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க எதுலேயுமே வந்து ஒரு விரக்தி ஒரு மன வருத்தம் ஒரு ஸ்டோடையே காணப்படும் கலந்து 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 போகும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கலந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு இப்ப அதிசாரத்தில் வந்த குரு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுத்துருப்பாருதான்ப்பா இப்படிதான் நீ பயணிக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவை கொடுத்ததை வந்து கையில அப்படியே எல்லா விதமான ஒரு நல்ல காரியங்களும் நடத்திட்டு போயிருக்கோம் அப்ப ஒரு மின்சாரமன்றம் வீடு வாங்கினீங்கன்னா கம்முன்னு வர செலவு திட்டமிட்டு அதுக்கு கட்டிட வேண்டியது அதே போல தொழில கொடுத்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த தொழில வந்து ஸ்ரத்தையா ஒரு தொழில் தர்மத்தோட நியாயத்தோட பயணிக்க வேண்டியது மாணவர்கள் கர்ம சிரமமே கண்டாயினார்னு படிப்புல வந்து நீங்க போடக்கூடிய முயற்சி வரவிருக்கும் காலங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம நீங்க படிக்கிற கல்வி நிறுவனத்துக்கும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பேர் எடுத்துறோம் நல்லா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல முதலீடுகளை இந்த காலகட்டம் செய்து கொள்ளுங்க பிற்கால வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு ஐம்பது வயதை கலந்துட்டீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய பிற்கால ஒரு É... பாடுகளையும் ரொம்ப வந்து அந்த ஒரு விஷயங்களையுமே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு ராக இருக்கிறதுனால நல்லா வந்து டெவலப் எல்லா விஷயங்களையும் மாணவர்களாக இருந்த கல்வி புது புது யுக்திகளை கையாளுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பழங்களை தரும் உடல் ஆரோக்கியம் கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களை ஏற்றத்தாழ்வுகள் ஒரு சிலருக்கு காணப்படும் நல்லா போய் வந்து அலைஞ்சு தெரிஞ்சு அதை முடிக்க வேண்டிய சூழல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நிறைவா வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இது அமைகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் வந்து ஒரு நோயால ஒரு கடனால ஒரு வம்பு வழக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் அதை வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்கு தீர்த்து கொடுக்கும் இல்ல அதில் என்ன கரெக்ஷன் பண்ணி நம்ம அதை சரிப்படுத்திக்கணுன்றதையும் சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கோபத்தை மட்டும் குறைச்சிருக்கேன் வாய் வார்த்தைகளை விட்டுடாதீங்க டக்குன்னு தெரிஞ்சு பேசுகிறாதீங்க இதெல்லாம் தான் உங்களை வந்து ரொம்ப வந்து டவுன் ஆகிடும் உங்களுடைய நல்ல செயல்களை எல்லாம் அங்கே வந்து வெளியில் தெரியாம காட்டிவிடும் பொறுமை நிதானம் பொறுப்புணர்வோடு கடந்து வரும்பொழுது விருச்சகம் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான பலன்களை வந்து வந்து காணலாம் ஏன்னா எட்டுல இருந்து குரு ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயை பார்க்குது அப்போ வார்த்தைகளில் தான் கவனம் வேணும் வாயை விட்டுறக்கூடாது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் அதனால் வந்து குளும உஷ்ணம் ரெண்டும் கலந்து கலந்து வரும் அதனால் ஒரு வைரஸில் இருக்குது வைரஸ் ஃபீவர் வண்டி வாகனங்களை செல்லும் போது ரேஷ் டிரைவிங் வேணாம் உங்களுக்கு வந்து மனநிலை சரியில்லைனா வண்டி ஓட்டாதீங்க ஒரு டிரைவர் வச்சு ஓடிட்டு போயிடுங்க ஆன்மீக பயணம் அதே போல் வந்து நல்ல ஒரு மெடிடேஷன் யோகாலாம் செய்வது ரொம்ப சிறப்பு மற்றபடி எதிர்பார்த்த அனைத்து விதமான ஒரு நடுத்தர வர்க்கமாக இருந்தா கூட ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கையில வந்து நிறைய விரயம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும் இந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்து சென்றுடுங்க அவர்கள் யாரும் என்றுமே கெட்டு போவது கிடையாது எப்போ வந்து செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் தேன் பொழில் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேற்பட்டு அழிந்தது வேலையும் சூரரையும் வெற்பும் அவன் காப்படை அயன் என்ற பாடலை உங்களுக்கு ஒரு சோதனையா இருக்கும் போதெல்லாம் நீங்க வல்லலை திருச்செந்தூர் முருகப்பெருமான உச்சரிக்கும் பொழுது ஒரு ஒன்பது முறை ஒரு நெய்தீபத்தை ஏற்றி வியாழந்தோறும் நீங்க வந்து இந்த பாடலை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அளப்பிற்கரியா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அளவிட முடியாதது அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதகமில்லாத சூழலையும் வள்ளல் நினைத்தானா அதிரடியாய் அட்டகாசமாய் மாற்றி தருவார் அப்ப விருச்சிகத்திற்கு இனிவரும் காலங்கள் வீறு கொண்டு வெற்றி நடை போடக்கூடிய காலங்கள் அதற்கு இந்த மாதம் அஸ்திவாரம் போடும் நிறைய பொறுமை சகிப்புத்தன்மை நிறுத்தி நிதானமா எல்லா விஷயங்கள்லையும் ஒரு அக்ரஸிவாக பொறுமையையும் நிதானத்தையும் தன்னம்பிக்கையை இழக்காமல் உத்வேகமாக செயல்பட நீங்க எத்தனைக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் அற்புதமான பலன்களே விருச்சக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்